இன்று உலகில் எத்தனை பேர் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள் தெரியுமா? உலகில் சமூக ஊடகங்களை அதிகமாக பயன்படுத்தும் 5 நாடுகளை பார்க்கலாம். நம்பர் 5, பிரேசில். பிரேசிலில் 159 மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் சமூக ஊடகங்களில் செயலில் உள்ளனர். இங்கே இன்ஸ்டாகிராம் தான் மிகவும் பிரபலமான செயலி. நம்பர் 4, இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் சுமார் 167 மில்லியன் மக்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள். ஃபேஸ்புக், டிக்டாக் மற்றும் வாட்ஸ்அப் இங்கே பிரபலமாக உள்ளன. நம்பர் 3, அமெரிக்கா. சமூக ஊடகங்கள் ஆரம்பமாகியது இங்கேதான். இப்போது 250 மில்லியன் பேர் ஒவ்வொரு நாளும் பல செயலிகளை பயன்படுத்துகிறார்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் ஸ்னாப்சாட் மிகவும் பிரபலமானவை. நம்பர் 2, இந்தியா. இந்தியாவில் 470 மில்லியனுக்கும் மேற்பட்டவர்கள் சமூக ஊடகங்களில் இருக்கிறார்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் மிகவும் பரவலாக பயன்படுகின்றன. இந்த எண்ணிக்கை இன்னும் வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. நம்பர் 1, சீனா. சீனாவில் சுமார் 1 பில்லியன் மக்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் ஃபேஸ்புக் பயன்படுத்த மாட்டார்கள். WeChat மற்றும் Weibo போன்ற சொந்த செயலிகளை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். இவங்க எல்லாம் சமூக ஊடகங்களில் முன்னிலை வகிக்கிற நாடுகள். இப்போ நீங்க சொல்லுங்க, நீங்க அதிகம் பயன்படுத்துற செயலி எது? கமெண்ட்ல பதிவு செய்யுங்க.